இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா சேனல் பார்க்குறீங்களா? மாம்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பக்கத்துல இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமா தைப்பூச விரதம் முருகப்பெருமானுக்காக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இந்த விரத முறை எப்படி கடைபிடிக்கணும், எந்தெந்த முறையில கடைபிடிக்கணும், அது மட்டும் இல்லாம தைப்பூச விரதம் எப்பொழுது, நாள், தேதி அனைத்தும் இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. தமிழ் மாதமான தை மாதம் பௌர்ணமி திதி, பூச நட்சத்திரம் ஆகியவை ஒன்று சேர்ந்து வந்த நாளதான் நம்ம தைப்பூச விரதமா சொல்றோம். 2025ஆம் ஆண்டில் தைப்பூசம் எப்பொழுது கொண்டாடப்படுறோம் அப்படிங்கிற குறிப்பு தகவல் அனைத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். தைப்பூச விழா 2025ஆம் ஆண்டில் தை மாத பௌர்ணமி திதி, பூச நட்சத்திரம் ஆகியவை ஒன்று சேர்ந்து வர அந்த அற்புத நாள் தான் தைப்பூச நாள். தமிழ் மாதம் தமிழ் பஞ்சாங்கப்படி 10வது மாதமாக வருகிறது இந்த தைப்பூசம். தைப்பூச நாளில் பல அற்புத நிகழ்வுகள் நடந்தாலும் முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அரக்கனை வென்றதை நினைவு கூறும் விதமாக தான் கொண்டாடப்படுது. இப்படிப்பட்ட அற்புதமான நாளை 48 நாள் விரதம் இருக்கலாம், இல்லை என்றால் 21 நாள் விரதம் இருக்கலாம், 11 நாள் விரதம் இருக்கலாம். முடிந்தவரை பாத்தீங்கன்னா 3 நாள் கூட விரதம் இருக்கலாம். முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கூட விரதம் இருந்து மனதார வேண்டி முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம். அப்படி முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வணங்கக்கூடிய இந்த தைப்பூச நாள் எப்பொழுது வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைப்பூச முகூர்த்தம் அல்லது பூச நட்சத்திரம் பிப்ரவரி 10 2025 அன்று மாலை 6:01 மணிக்கு தொடங்கி 11 பிப்ரவரி 2025 அன்று மாலை 6:34 மணிக்கு முடிவடையுது. தைப்பூசம் பிப்ரவரி 11 என்று சொன்னாலும் கூட, ஆனால் பிப்ரவரி 10ஆம் தேதியை பாத்தீங்கன்னா மாலை 6:01க்கே பூச நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. அப்படி முருகப்பெருமானுக்காக நீங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க பிப்ரவரி 11ஆம் தேதி நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு முந்தின நாள் பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் துவங்கும் நாளாக சொல்லப்படுற பிப்ரவரி 10 மாலை 6:01க்கே நீங்க விரதத்தை ஆரம்பிக்கணும். அப்படி நீங்க தைப்பூச நாளாக கருத்தில் கொள்ள வேண்டியது பாத்தீங்கன்னா பிப்ரவரி 10, 11 இரண்டு நாட்களும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் கணக்காக எடுத்துக்கொண்டு நீங்க ஒரு நாள் விரதத்தை பரிபூரணமாக முருகப்பெருமானை நினைத்து வேண்டி வணங்கி நீங்க அவருடைய அருளை பெறலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானை பாத்தீங்கன்னா வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வீட்டில் உள்ள சிலையோ இல்ல படமோ இல்ல வேல் எந்த மாதிரியான முருகர் சம்பந்தப்பட்ட பொருள் இருந்தாலும் அந்த பொருளை வைத்து நீங்க பூஜை செய்யலாம். நீங்க ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, 3 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்ல 11 நாட்கள், 21 நாட்கள், 48 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, தினமும் பூஜையில் கட்டாயம் நெய்வேத்தியம் வைக்க வேண்டுவது ரொம்ப ரொம்ப அவசியம். முடியாத பட்சத்தில் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் கூட வைத்து நீங்க பூஜை செய்யலாம். அது மட்டும் இல்ல, அதுவுமே நம்மளால வைக்க முடியாத பட்சத்தில் ஒரு சிறு கல்கண்டு கூட நீங்க நெய்வேத்தியமாக வைத்து நீங்க பூஜையை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கும் அனைத்து நாட்களும் முருகப்பெருமானை வழிபடுவதற்காக நம்ம திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். கட்டாயம் தைப்பூச நாளில் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது அவசியம். முக்கியமாக ஆறுபடை வீடு, பழனி, திருச்செந்தூர் இது மாதிரியான முக்கிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் அவசியம்.
முடியாத பட்சத்தில் முதியவர்கள், இயலாதவர்கள் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா முடிந்தவரை பாத்தீங்கன்னா கோவிலுக்கு செல்ல முயற்சி செஞ்சு கோவில்ல போய் வழிபாடு செய்யுங்கள். முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே எளிமையான முறையில் விளக்கேற்றி வைத்து முருகரை மனதார நினைத்து முருகனின் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். எந்த மந்திரமும் தெரியாதவர்கள் கூட ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்து நம்ம முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாகவே இருக்கு. எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீர் வைக்கும் போது மட்டுமின்றி எப்பொழுதுமே மனதினுள் ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விரதம் இருக்கலாம். பொதுவாக விரதம் இருக்கும்போது 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 3 நாட்கள், 1 நாட்கள் அப்படின்னு நீங்க விரதம் இருக்கும்போது ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்து விட்டு நீங்க விரதம் இருக்கலாம். முடிந்தவரை பாத்தீங்கன்னா 2 வேளை கூட உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் கட்டாயம் இரவு நேர உணவை தவிர்ப்பது மிகவும் அவசியம். மாலை அணியாமல் விரதம் இருப்பவர்கள் முடிந்தவரை ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாத பட்சத்தில் 3 வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஆனால் அசைவ உணவை தவிர்ப்பது மிக மிக அவசியம். இப்படி தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும் போது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் பாத்தீங்கன்னா அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. அமைதியாகவும் சாந்தமாகவும் குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் வஞ்சகம் எதுவும் இல்லாமல் விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி தைப்பூசத்தில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எதிரிகளின் தொல்லை நீங்கும், செல்வ வளம் பெருகும். இப்படி கந்த சஷ்டி விரதத்திற்கு இணையான விரதமாக சொல்லப்படுற இந்த தைப்பூச விரதத்தில் முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டி நம்ம நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமா சொல்லப்படுது. மீண்டும் ஒரு முறை தைப்பூச விரதம் இந்த 2025ஆம் ஆண்டு எப்பொழுது வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா தைப்பூச முகூர்த்தம் அல்லது பூச நட்சத்திரம் பிப்ரவரி 10, 2025 அன்று மாலை 6:01 மணிக்கு தொடங்கி 11 பிப்ரவரி 2025 அன்று மாலை 6:34 மணிக்கு முடிவடைகிறது. இந்த சிறப்பான நாளை தவறவிடாமல் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டி முருகருடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஓம் சரவணபவா. நன்றி, வணக்கம்.